ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்களுடைய எஸ் குமார் அண்டமான் சேனல். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோ வரும். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மதுரை வீரன் கோயிலுக்கு வந்திருக்கோம். மதுரை வீரன் கோயில் காட்டுற ஹைவே பாருங்க, மேலே ஹைவேலேருந்து இப்போ இறங்குறோம் கீழே கோயிலுக்கு. என்ட்ரன்ஸ் தான். என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறோம். கோயிலை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். பார்த்துட்டு சொன்னோம். சுற்றி ஹைவேலேருந்து தான் நல்லா இதுதான் கீழே பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாங்க உள்ளே போவோம், எல்லோரும் வாங்க.
அந்த தேங்காய் எல்லாத்தையும் பிடிங்கி எரிஞ்சிருக்காங்க. தேங்காய் மாங்காய் எல்லாம் பிடிங்கி கிடக்கு.
இங்கே குரங்கெல்லாம் நிறைய தெரியுது வேறு.
நிறைய இருக்கு.
இதுதான் மதுரை வீரசாமி. விநாயகர். இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்கார். கருப்பர் சாமியை. அடுத்ததா மதுரை வீரசாமி. முருகன், வெற்றிவேல் முருகன், வள்ளி தேவயானியோட இருக்காரு.
இதையும் கொட்டி விடுங்க, அங்கிட்டு தனியாக கொட்டி விடுங்க.
இங்கிட்டு கொட்டும்.
அதுலேயும் அங்கிட்டு தள்ளி கொட்டுங்க.
போங்க, சாப்பிடுங்க. நாங்கள் இப்போ மதுரை வீரன் கோயில் வந்தோம். உங்களுக்கு அந்த வீடியோலாம் காமிச்சேன், சாமியெல்லாம் காமிச்சேன். இங்கே குரங்கு எவ்வளோ இருந்துச்சு, அவங்களுக்கு அப்புறம் சாப்பாடு இல்லைன்னு போயிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்து போட்டுக்கிட்டோம். அதுக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்க ஃபுல்லாக அந்த பிஸியாக இருக்க பாருங்க அந்த அதுக்குள்ளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுடைய எஸ்குமார் அண்டமான் சேனல். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த். மதுரை வீரன்.
மதுரை வீரன்.